மகாராஷ்டிரா பாஜக எம்எல்ஏக்கள் கூட்டம் மும்பையில் நாளை நடைபெறுகின்றது. அதில் தற்போதைய துணை முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸ் புதிய முதலமைச்சராக தேர்வு செய்யப்படுவார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. மகாராஷ்டிரா பேரவை தேர்தல் முடிவு நவம்பர் 23ஆம் தேதி வெளியானது. இதில் பாஜக, சிவசேனா, தேசியவாத Congress கூட்டணி மொத்தமுள்ள 288 தொகுதிகளில் 230 இடங்களில் வெற்றி பெற்றது. எனினும் அரசு அமைப்பதில் 10 நாட்களுக்கு மேல் தாமதம் நீடித்து வருகின்றது. கூட்டணி கட்சிகளிடையே முதல்வர், துணை முதல்வர் பதவிகள், அமைச்சரவை இடங்கள் குறித்து இறுதி முடிவு எடுப்பதில் தாமதம் ஏற்பட்டது. இருப்பினும் பல கட்ட விவாதங்கள், ஆலோசனைகளுக்கு பின் பாஜக தலைமை எடுக்கும் முடிவை ஏற்பதாக ஏக்நாத் ஷிண்டே அறிவித்தார். இதனிடையே மகாராஷ்டிரா மாநில பாஜக எம்எல்ஏக்களின் கூட்டம் மும்பையில் நாளை நடக்க உள்ளது. பாஜகவின் மேலிட பார்வையாளராக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி அறிவிக்கப்பட்டுள்ளனர். இந்த கூட்டத்தில் கட்சியின் சட்டசபை தலைவர், அதாவது முதல்வர் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதில் பாஜக சார்பில் முன்னாள் முதல்வரும் தற்போதைய துணை முதல்வருமான தேவேந்திர பட்னவிஸ் முதல்வராக்கப்படுவார் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. முதல்வராக தேர்வு செய்யப்பட்ட பிறகு கூட்டணி தலைவர்களுடன் சென்று ஆளுநரை சந்தித்து ஆட்சி அமைக்க பட்னவிஸ் உரிமை கோருவார் என தெரிகின்றது. மகாராஷ்டிரா முதல்வர் பதவியேற்பு நிகழ்ச்சி தெற்கு மும்பையில் உள்ள ஆசாத் மைதானத்தில் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி மாலை நடைபெறும் என்று அதில் பிரதமர் NarendraModi உள்ளிட்ட பாஜக மூத்த தலைவர்கள் பங்கேற்பதும் ஏற்கனவே உறுதியாகிவிட்டது.